வணக்கம். இன்றைய நாட்டு நடப்பு நிகழ்ச்சியில் ஊடகவியலாளர் தமிழரசனுடன் நம்ம கலந்துரையாட இருக்கிறோம். நிறைய விஷயங்களில் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் தமிழரசன், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் பிரதர், நல்லா இருக்கீங்களா நீங்கள்?
நல்லா இருக்கேன். tamilaga vettri kazhagaத்தின் தலைவர் விஜய் எக்ஸ் தளத்தில் போட்ட ஒரு பதிவு பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறி இருக்கு. அதிகார மமதை கொண்ட ஒரு கட்சி தனக்கு பழக்கமான அவதூறு அரசியல் ஆட்டத்தை தொடங்கியிருக்கு அப்படின்னு ரொம்ப காட்டமான ஒரு பதிவை விஜய் பதிவிட்டிருக்காரு. குறிப்பிட்டு எந்த கட்சியை சொல்றாரு? ஏன் இந்த தருணத்தில் விஜய் இப்படி ஒரு காட்டமான எதிர்மறையான விமர்சனத்தை முன்வைக்கணும்?
அதான் ஆக்சுவலாக என்னன்னாக்கா, அவர் எந்த கட்சி விமர்சிக்கிறாருன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். திமுகவை நோக்கி அந்த விமர்சனத்தை வைக்கிறாரு. திமுக கடைசி வரைக்கும் விஜய் பெயரை பயன்படுத்துறதே கிடையாது. மறைமுகமாக தான் வந்துட்டு பேசுகிறாங்க. விஜய்ங்கிற வார்த்தையோ இல்லை இந்த கட்சியினுடைய பெயரையோ வந்து பெருசாக உச்சரிக்கிறது கிடையாது. கடைசியாக சட்டமன்றத்தில் இந்த நிகழ்வு குறித்து விளக்கம் கொடுக்கறதுக்காக முதல்வர் அவர்கள் வந்துட்டு பயன்படுத்தினார்னு நினைக்கிறேன். மற்றபடி வந்துட்டு அவங்க பெருசாக அந்த கட்சியை வந்துட்டு சீன்றது கிடையாது. சீன்றது கிடையாதுன்னா ஐ மீன் டைரெக்டாக அட்டாக் பண்ணி பேசுறது கிடையாது. மறைமுகமாக வந்து எந்த கொம்பன் வந்தாலும் திமுகவை அழிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள்லாம் பயன்படுத்துறாரு.
புதுசாக வரவங்கெல்லாம் முதலமைச்சர் பதவிக்கு ஆசைப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரியான,
அந்த மாதிரி வந்துட்டு மறைமுகமாக தான் தாக்குறாங்க. dmk உடைய அல்டிமேட் எய்ம், அல்டிமேட் செட்டு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவங்க செட்டிங் பண்ணுறது திமுக vs AIADMK தான். அதிமுகவை நோக்கி தான் கடுமையான விமர்சனம் வைப்பாங்க. ஏன்னா ஆக்சுவலாக என்னன்னாக்கா, அப்போசிஷன், லீடர் ஆஃப் அப்போசிஷன் வந்துட்டு edappadi palanisamy, admk தான் வந்து எதிர்கட்சியாக இருக்குது, பலமான எதிர்கட்சியாக இருக்குன்னும் பொழுது நேரடியாக அவங்க ரெண்டு பேரும் தான் போட்டி போட்டுப்பாங்க. அப்போ இவங்க வர்றதுங்கிறது வந்து அரசியலில் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தும். ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆக்டரு, ஒரு ஃபேம் உள்ள ஒரு ஆக்டரு, உங்களுக்கு தெரியும். இவர் வந்து ஒரு விஷயத்த பேசுகிறாரு அப்படின்னாக்கா அந்த விஷயம் வந்துட்டு இவர் என்ன வாக்கு வாங்குறாரு, இல்லை வந்துட்டு என்ன சீட் எடுக்க போறாரு, அதாவது சீட் கன்வெர்டபிலிட்டி எவ்வளோ இருக்க போகுது இவருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி வந்துட்டு இவருடைய பேச்சு அப்படிங்கிறது வந்துட்டு மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு ரீச் ஆகுங்கிறது உங்களுக்கு தெரியும். இவருக்கு எவ்வளோ மீடியா அட்டென்ஷன் இருக்குது. ஏன்னா இந்தியாவினுடைய ஒரு பாப்புலர் ஆக்டர், தமிழ்நாட்டில் உச்சபட்ச நடிகர் அப்படின்னும் பொழுது இவர் ஒரு விஷயத்தை கையில் எடுத்தால் அது ஈஸியாக மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகிடுது. அப்போ இவர் வந்து யாரை தொடர்ச்சியாக அட்டாக் பண்ணிட்டே இருக்காருனாக்கா திமுகவை அட்டாக் பண்ணிட்டே இருக்காரு. அப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே திமுகவுக்கு என்ன ஒரு நிர்பந்தம் ஏற்படுதுனாக்கா, இவங்க விமர்சிக்க கூடாதுங்கிறதுல ரொம்ப கான்சியஸாக இருக்காங்க. டேரெக்டாக பேர் சொல்லி விமர்சிக்க கூடாதுங்கிறதுல. ஏன்னா பேர் சொல்லி விமர்சிச்சா நம்மளே விஜய்க்கு வந்து ஒரு பாப்புலாரிட்டி கொடுக்குற மாதிரி ஆகிடும், ஒரு அட்டென்ஷன் கொடுக்குற மாதிரி ஆகிடும்.
அதாவது seeman நாம் தமிழர் கட்சியை தவெக விஜய் எப்படி ஹேண்டில் பண்ணுறாரோ அதே மாதிரி தான் tamilaga vettri kazhagaத்தை திமுக ஹேண்டில் பண்ணுது. அப்படி தான் பார்க்கணுமா?
அப்படி வச்சுக்கலாம். ஆக்சுவலாக என்னன்னாக்கா, விஜய் வந்துட்டு seeman பெருசாக பொருட்படுத்தாம போறாரு இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு திமுக பொருட்படுத்தக்கூடாதுன்னு நினைக்குது. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே முடியல. ஏன்னாக்கா இவர் பேசக்கூடிய விஷயம் வந்து அந்த அளவுக்கு ரீச் இருக்கு மக்கள்கிட்ட. நீங்கள் உதாரணத்துக்கு 10 ரூபா பாலாஜின்னு ஒரு பாட்டு பண்ணாரு. அது ஆக்சுவலாக ரீல் பண்ணதா இருக்கட்டும், இல்லை வந்துட்டு மக்கள்கிட்ட போய் சேர்றதா இருக்கட்டும், 10 ரூபா பாலாஜிங்கிற பாட்டு வந்துட்டு அவ்வளோ ஹிட் ஆச்சு. அப்போ இவர் வந்துட்டு தன் பக்கம் ஓட்டை வாங்க போறாரு அப்படிங்கிறத தாண்டி திமுக கவர்மெண்ட்டை டிஃபேம் பண்றாரு. அந்த டீபாப்புலரை, அதாவது எப்படி சொல்றது, அன்பாப்புலரைஸ் பண்றாரு. ஏற்கனவே வந்து திமுக வந்துட்டு போராடி சில விஷயங்கள்லாம் வந்துட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருக்கோம் இல்லையா, நாங்கள் இந்த திட்டங்கள்லாம் பண்ணியிருக்கோம், அதையெல்லாம் வந்துட்டு மங்க செய்கிறாருல. அந்த வேலையை பார்க்கறதால ஒரு கட்டத்துக்கு மேலே திமுக என்ன பண்றாங்க, வெளியில வந்து பேச வேண்டிய கட்டாயம் ஏற்படுது. அப்போ அவங்களுக்கு இந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் கிடைக்குது. என்ன மாதிரியான வாய்ப்புகள்னா, இப்போ கரூர் சம்பவம் மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் பொழுது அப்போ இப்படியான ஒரு இயக்கம் இருக்குது, அந்த இயக்கத்தை நோக்கி இந்த மாதிரியான கேள்விகள்லாம் வைக்கிறாங்க மறைமுகமாக. டேரெக்டாக அவங்க தலைவர்கள் பேசாட்டியும் கூட திமுக மேடைகளில் தவெக விமர்சிக்கப்படுவது வந்துட்டு ரொம்ப இயல்பான ஒரு விஷயமா மாறிடுச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
ஆனா இந்த கட்டத்துல வந்து இன்னைக்கு திமுக எம்எல்ஏ எழிலன் பேசும் பொழுது ரொம்ப நாகரிகமா ரொம்ப சூப்பரான சில அறிவுரைகளை திமுக பேச்சாளர்களுக்கே, திமுக தொண்டர்களுக்கே வழங்கியிருக்காரு.
அவர் வந்து தவெக விமர்சிக்க வேணாம்னு சொல்லலை, தவெகவில் இருக்கக்கூடிய இளைஞர்களை வந்துட்டு
எஸ், இல்ல அது ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயமா நான் பார்த்தேன் அந்த ஒரு விஷயத்தை. ஏன்னா யாருக்கும் தோன்றாத ஒரு விஷயம்.
இல்லை அந்த
தவெக தொண்டர்களை யாரும் தயவு செஞ்சு தற்கொலைன்னு சொல்லாதீங்க. ஏன்னா அவர்களை நம்ம அணுகவே இல்லை. நம்ம திமுகவுடைய அந்த சமூக நீதியை நம்ம கொண்டு போய் அந்த இளைஞர்கள் மத்தியில் சேர்க்கவே இல்லை. நம்ம சொல்றது அவங்களுக்கு புரியலைன்னா அந்த 2K கிட்ஸுக்கு புரியுற மாதிரி அந்த அந்த ஜென்சிக்கு புரிகிற லாங்குவேஜில் நீங்கள் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது திமுக பேச்சாளர்களுடைய பொறுப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்றது புதுசா பார்க்க தோணுது.
புதுசாலாம் பண்ணல. ஆக்சுவலாக என்னன்னாக்கா ரொம்ப தெளிவாக அவர் அணுகுறாரு. அதை ரெண்டு விஷயத்த இங்க பொருள்பட பேசுறாரு.
எஸ்,
ஒன்று வந்துட்டு ரெண்டு விஷயத்தையும் அந்த பேச்சிலே உறுதிப்படுத்துறாரு. ஒன்று வந்துட்டு அவங்க தப்பான இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறத சொல்றாரு. அவங்க தப்பான இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்க அவங்கள தற்கூரின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இருந்து விலகாதீங்க, அவங்கள வந்துட்டு மட்டுப்படுத்தாதீங்க, அவங்க ஒன்றும் தவறான அரசியலை கையில் எடுக்கணுங்கிற நோக்கத்தோடு அவங்க போய் இல்லை, ஒரு ரசிக மனப்பான்மையில அந்த நடிகர் பின்னாடி திரண்டு இருக்கிறாங்க. அப்ப அவங்க இவ்வளவு பெரிய கூட்டம் ஒரு ரசிக மனப்பான்மையோடு ஒரு அரசியல் கட்சி பின்னாடி திரளுது, ஒரு நடிகர் பின்னாடி திரளுதுனா அதற்கு முக்கிய காரணம் யாருன்னு சொல்லிட்டு செல்ஃப் ரியலைசேஷன் உள்ள நகர சொல்லி கொடுக்குறாரு. ஒரு விஷயம் நடக்குதுனாக்கா உடனே அந்த கூட்டத்தை நோக்கி நீங்க வந்து தற்கொலை தற்கொலைன்னு சொன்னா மட்டும் அங்கே பிரச்சனை முடிஞ்சிருமா? அந்த மாணவர்கள் இல்லை அந்த இளைஞர்கள் வந்துட்டு அப்படியான போக்குக்கு போகிறதுக்கான காரணம் என்னன்னாக்கா, நீங்க அவங்க கிட்ட அரசியலை சரியா கொண்டு போய் கடத்தல. நீங்க எத்தனை மாணவர்கள்கிட்ட உரையாடி இருக்கீங்க, எத்தனை இளைஞர்கள்கிட்ட உரையாடி இருக்கீங்க, கல்லூரிகள்ல அரசியல் கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கிறதா, திராவிட அரசியல் பேசப்பட்டிருக்கிறதா?
கல்லூரி பேராசிரியர்கள் தன்னுடைய கடமையை சரியா செய்யல, தன்னுடைய பெற்றோர்கள் ஒரு அப்பாவா தன்னுடைய கடமையை குடும்பத்துல சரியா செய்யல. இதுக்கு எல்லாருக்குமான பொறுப்பு இதுல இருக்கு. ஸோ திமுக தொண்டர்கள், பேச்சாளர்கள் இதை கையில் எடுத்து சரியா நடந்துக்கங்க அப்படின்னு ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்கிறவர்.
இல்ல இதை எல்லாரும் அதுக்காக திமுக வேலை செய்ய முடியாது. நான் என்ன சொல்லுவேன்,
இல்ல திமுகவில் ஒரு சமூக நீதி சார்ந்த விஷயங்களை அப்படிங்கிற விஷயத்துல கல்லூரி பேராசிரியர்கள், ஆசிரியர்கள், பேரண்ட்ஸ், பெற்றோர்கள் யாருமே இதை சரியா அணுகலை.
ஆமா
எனக்கு என்ன, நம்ம இருக்கிற இடம் தெரியாம இருந்து போங்கிற மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தருணத்தில் இருந்ததுனால அது ஒரு வெளிப்பாடாக இன்னைக்கு நடிகர்கள் நோக்கி இவங்க போறாங்க அப்படிங்கிற விஷயங்களை அவர் எழிலரசனுடைய பேச்சு பிரதிபலிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி நான் பார்க்குறேன்.
இல்ல அதுதான் அதான் ஆக்சுவலாக என்னன்னாக்கா நீங்கள் சொல்கிறது தான் சோசியல் ஜஸ்டிஸ்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சமூக நீதி அடிப்படையில் தான் தமிழக அரசியலே ஒட்டுமொத்தமாக கட்டமைக்கப்பட்டிருக்கு. அந்த நடிகர் பின்னாடி போவேணான்னு நான் சொல்லலை. நடிகர் எந்த புரிதலோடு இருக்காரு, அந்த நடிகருக்கு வந்து சமூக நீதி பற்றின பார்வை இருக்கா? ஏன்னா இப்போ அவங்களும் ஈஸியாக சொல்லிடுவாங்க, நாங்களும் அந்த கொள்கையை தான் கடைபிடிக்கிறோம், எங்களுக்கும் பெரியார் தான் வந்துட்டு கொள்கை தலைவர், அம்பேத்கர் தான் கொள்கை தலைவர் அப்படிங்கிறத சொல்லிட்டு கடந்து போயிடுவாங்க. அப்போ நம்ம என்ன விஷயம்னாக்கா, நம்ம ஒரு அரசியல் கட்சியை தேர்ந்தெடுக்கிறப்ப எதையெல்லாம் நம்ம யோசிக்கணும், ஒரு அரசியல் தலைவரை தேர்ந்தெடுக்கிறப்ப எதையெல்லாம் நாம வந்துட்டு சிந்தித்து பார்க்கணும் அப்படிங்கிறத இளைஞர்கள்கிட்ட கடத்திருக்கணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கிறீங்க? ஏன்னாக்கா இந்த இளைஞர்கள் என்னவா சொல்லி விஜய் பின்னாடி நகர்றாங்கிறதா ரொம்ப ரொம்ப ஆபத்தாக இருக்கு நமக்கு. விஜய் வந்து என்னதான் வந்து நான் இதெல்லாம் என் கொள்கை, இவங்கெல்லாம் என்னுடைய கொள்கை தலைவர்னு சொல்லிட்டு ஏட்டளவில் இல்லை பேச்சளவில் சொன்னாலும் கூட, நான் ஏன் விஜய்க்கு ஓட்டு போட போறேன்னு அந்த கூட்டம் போய் சேருது இல்லை. காரணம் ஒன்னே ஒன்று தான், சிம்பிள். விஜய் அவர்கள் பெரிய நடிகர், எங்கள் அண்ணன் வந்துட்டு சினிமாவில் ஜெயிச்சிட்டாரு, நாங்கள் அது அரசியலில் ஜெயிக்க வைக்க போகிறோம், நீங்கள் பூரா வில்லன்கள், இவங்க அவங்க எல்லாரையும் அடித்து துவைக்கிறதுக்காக எங்கள் அண்ணன் வராப்புல, எதுக்குனாக்கா உள்ள ஒரு பனின்னு வெளில பட்டன் போடாத சட்டையை போட்டுட்டு படத்தில் வர மாதிரி வராப்புல அப்படிங்கிற ஒரு புரிதலோடு இவங்க அரசியலை அணுகுறாங்கிறது தான் ரொம்ப ஆபத்தான விஷயமா இருக்குது. அதைத்தான் இவர் சொல்றாரு. என்னன்னாக்கா, இப்படியாக புரிதல் இல்லாம ஏனோ தானோன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் சேருது, அது காரணம் யாரு? நீங்க தான், நீங்க தானே அவங்கள அவங்களே சொல்லிக்கிறாங்க. அப்ப இது வந்து அந்த திமுக கட்சிக்கு மட்டும் கிடையாது. அப்ப இந்த மண்ணை வந்து 30 ஆண்டு காலம் ஆட்சி செய்திருக்கக்கூடிய அதிமுக இதுல பொறுப்பு இருக்கு. திமுகவை தாண்டி அதிமுகவும் வேலை செய்யணும். அதிமுக தன்வசப்படுத்துறதுக்காக, இளைஞர்களை தன்வசப்படுத்துறதுக்கு என்ன வேலை செஞ்சிருக்கு அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. குறைந்தபட்சம் இந்த டிபேட்டாவது திமுக இருந்திருக்கு. அதிமுக என்ன செய்துகிட்டு இருக்கு? அதிமுகவில் சில வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப சிங்கை ராமச்சந்திரன்லாம் பொறுப்பேற்ற பிறகு வந்து நிறைய வேலைகளை வந்துட்டு செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நீங்க தான் முன்கூட்டியே செஞ்சிருக்கணும். திராவிட இயக்கங்கள் ஏன் வந்துட்டு இத்தனை ஆண்டு காலம் தேங்கி நீங்க உங்களுக்கு தெரியாதா? 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி புதிய வாக்காளர்கள் வருவாங்கன்னு தெரியாதா? முதல் தலைமுறை வாக்காளர்கள் வருவாங்கன்னு தெரியாதா? 10 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்துட்டு இளைஞர்கள் வந்துட்டு மாறிக்கிட்டு இருப்பாங்க. அதாவது வாக்காளர்கள் புதுசு புதுசாக வந்துகிட்டே இருப்பாங்க. 4 கோடியா இருந்தது 6.5 கோடியா மாறலையா? அப்ப அந்த வாக்காளர்களை கவர்ந்து இழுக்கிறதுக்கு நீங்க என்ன வேலை பண்ணீங்க? அப்ப நீங்க அரசியல் மயப்படுத்தாததுக்கு முக்கியமான காரணம் நீங்க. அப்ப இங்க இந்த தற்குறி தற்குறின்னு சொல்லிட்டு மட்டம் தட்டிக்கிட்டே இருக்காங்க இல்லையா, அவங்கள இவங்க என்ன சொல்றாருனாக்கா, தயவு செஞ்சு அவங்க கூட உரையாடலை நிகழ்த்துங்க. உரையாடல் நிகழ்த்துறதை விட்டுட்டு அவங்கள சும்மா நீங்க அட்டாக் பண்றதாலேயோ அது வந்துட்டு ரொம்ப நம்ம அரசியலை தள்ளி போக வச்சிடும். இப்போ எப்படி நான் உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்களேன். இப்போ இவங்க அந்த விருப்ப அரசியலை வந்துட்டு அவங்க மேலே கக்கிக்கிட்டே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, தற்குறி தற்குறின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இல்லை வந்துட்டு நம்மளே சில நேரங்களில் கோவப்பட்டு பேசியிருக்கிறோம். ஆனால் நம்ம அதை தாண்டி வந்து நான் எப்பயுமே நான் பேசுறது என்னன்னாக்கா, அவங்ககிட்ட உரையாடல் நிகழ்த்தணும். எழிலுடைய வாதம் தான் என்னுடைய வாதமும். இப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு ஒரு வெறுப்புணர்ச்சி வந்துடும். யாருக்குனாக்கா இப்போ இந்த இளைஞர்களுக்கு வெறுப்புணர்ச்சி வந்துடும். அரசியலை கடந்து இந்த திமுகனாலே ஒரு வெறுப்பு அப்படிங்கிற அந்த ஒரு வெறுப்புணர்ச்சிக்கு போயிட்டானாக்கா கடைசி வரைக்கும் அவன் திமுக பக்கம் போகவே மாட்டான். திமுகவை தாண்டி ஒரு ஆல்டர்னேட்டிவ் தேடிக்கிட்டே இருப்பான். அதை பண்ணாதீங்கிற அலர்ட்னஸை தான் ரொம்ப தெளிவாக சாமர்த்தியமாக எழிலன் அவர்கள் அங்கே டிஸ்கிரைப் பண்ணுறாரு. அது எத்தனை பேர் ஏற்றுக்கிட்டாங்கன்னு தெரியல. சில பேர் என்டார்ஸ் பண்ணி அதை பாராட்டி போடுறதையும் நம்ம பார்க்கிறோம் ட்விட்டரில்.
விஜயோட ஸ்டேட்மெண்ட்ல ரொம்ப முக்கியமானது, அறிவு திருவிழா அப்படிங்கிற பேர்ல வந்து தமிழக வெற்றி கழகத்தின் மீது அவதூறு பரப்பிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற முக்கியமான குற்றச்சாட்டை விஜய் முன் வச்சிருக்காரு.
இல்லை, அது நடக்க தான் செய்யும். அது அரசியலை பொறுத்த வரைக்கும் உங்களை நோக்கி விமர்சனங்களை எழுப்பிக்கிட்டே தான் இருப்பாங்க, உங்களை அடிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. இப்போ நீங்கள் வந்துட்டு 10 ரூபா பாலாஜின்னு சொல்லிட்டு போய் சொல்கிறீங்கல்ல, பாலாஜிக்கு வந்துட்டு 10 ரூபா கை நீட்டி வாங்குறத நம்ம பார்த்தது கிடையாது. அது ஒரு ஸ்டேட்மெண்ட், விமர்சனம் இல்லையா? அந்த மாதிரி உங்கள் கட்சி இப்படி இயங்குது, உங்கள் கட்சியினுடைய இயங்கியல் சரியில்லை, அரசியலுக்கு லாய்க்கற்ற கட்சின்னு அவங்க நம்புறாங்க, அந்த விமர்சனத்தை வைக்கிறாங்க, அதற்கு இவர் பதிலடி கொடுக்குறாரு. ரெண்டு பக்கமும் ரெண்டு பேரும் பண்ணாதான் அது அரசியல். அந்த அரசியலை அவரும் பண்ணுறாங்க, இவரும் பண்ணுறாரு. என்னன்னா, இவர் ஒரு அறிக்கை, இவ்வளோ பெரிய அறிக்கை விட்டுருக்காரு, இது கொடுத்துருக்கணுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா யோசிச்சு பாருங்களேன், ஒரு அறிவு திருவிழான்னு ஒரு விஷயம் நடக்குது, உதயநிதி ஸ்டாலின் இதை பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா.
அநேகமாக அதனால தான் வந்துட்டு இவ்வளோ பெரிய இது கொடுத்துருக்கிறாரு. மேபி அதான் இப்போ இந்த மாதிரியான விஷயங்களை அவர் திரும்ப திரும்ப பண்ண பண்ண விஜய் என்ன நினைக்கிறாருனாக்கா, இந்த பாலிடிக்ஸ் நம்ம dmk vs TVKன்னு வச்சுக்கணும், பவள விழா கண்ட திமுகவும் பச்சிளம் குழந்தையான நம்மளும் ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கலாம், 75 வயசு தாத்தாவும் 2 வயசு குழந்தையும் சண்டை போட்டுக்கலாம், இடையில ஒரு 50 வயசு அங்கிள் இருக்காரு, வெள்ளி விழா கண்ட ஒரு அங்கிள் இருக்காரு, அவர் யாரும் கண்டுக்க மாட்டாங்க. ஆக்சுவலா என்னன்னாக்கா இதுதான் அவருடைய நெரட்டிவ். அதிமுக 50 வயசு கண்ட வெள்ளி விழா அங்கிளை ஓரம் ஒதுக்கிட்டு பவள விழா கண்ட தாத்தாவும் இந்த சின்ன குழந்தையும் சண்டை போட்டுக்கிறதா வந்துட்டு விஜயோட நெரட்டிவ். அதுக்காக தான் இந்த அறிக்கைகள்லாம், வேற ஒன்றும் கிடையாது. அவர் வந்து திரும்ப திரும்ப செட் பண்ணிக்கிட்டே இருக்காரு, திமுக விசஸ் இந்த அங்கிள் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஆனால் வந்துட்டு தாத்தா தெளிவாக இருக்காப்புல, நம்ம வந்து குழந்தைய கிள்ற மாதிரி கிள்ளி விடுவோம், ஆனால் சண்டை நமக்கு வந்து அங்கிள் கூட தான். அங்கிளும் தெளிவாக இருக்காரு, நம்ம கூட குழந்தைய சேர்த்துக்க முடியுமான்னு பார்ப்போம், சப்போஸ் குழந்தை வரலைனாலும் பரவாயில்ல, ஆனால் நம்ம சண்டை தாத்தா கூட தான், அங்கிளுக்கும் தாத்தாக்கு தான் சண்டை, குழந்தை இடையில பூந்து கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்கு. இதான் வந்துட்டு ஆக்சுவல் பாலிடிக்ஸ்.
விஜயோட ஸ்டேட்மெண்ட்ல அடுத்த முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இது வரைக்கும் தவெக வந்து நாகரிகமான ரொம்ப எப்படி சொல்ற டீசெண்டான ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா திமுக எப்போ ரொம்ப அநாகரிகமான அரசியல் பண்ண ஆரம்பிச்சிருச்சோ, இனிமேல் நாங்களும் அதிரடியான அரசியல் பண்ணுவோங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விஜய் கொடுத்துருக்காரு இன்னைக்கு.
அவரு ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்றாருனாக்கா, 69லேயே ஆரம்பிச்சிருச்சுன்றாரு. அவருடைய ஸ்டேட்மெண்ட் என்னன்னாக்கா, கலைஞர் திமுகவுல இருந்தே திமுக வந்து தப்பான கட்சிங்கிறதான் சொல்றாரு. அதே ஒரு ஆழமா பதிவிக்கிறாரு. அண்ணா ஏன்னா அவருடைய தலைவராக அவர் ஏத்துக்கிட்டாரு, அப்ப கலைஞர்ல இருந்து அவர் தொடர்றாரு. அப்ப 69ல இருந்தே நீங்க சரியில்லைங்கிறதா அவருடைய ஸ்டேட்மெண்ட்டா இருக்கு.
இல்லை, இது வரைக்கும் tamilaga vettri kazhagam நாங்கள் டீசெண்டாக நாகரிகமான அரசியல் பண்ணோம், எப்போ நீங்கள் இவ்வளோ தூரம் எங்களை மேலே அவதூறு பரப்புறீங்களோ இனிமேல் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம் பயங்கரமா அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு
ஆஹா, அவர் எப்படி அப்படின்னா சொல்றாருனாக்கா, நாங்க இன்னும் உங்களை விமர்சிக்கவே ஆரம்பிக்கல. அவருடைய சரியான ஸ்டேட்மெண்ட் என்னன்னாக்கா, நாங்க இன்னும் உங்களை மேலோட்டமா மேம்போக்கா தான் விமர்சிச்சிருக்கோம்.
அப்படிங்கிறாரு. ஆனா வார்த்தைக்கு வார்த்தை திமுக திமுக அப்படிலாம் சொல்றாரு. எனக்கு அப்படி தெரியல.
உண்மையா உங்களை விமர்சிக்க ஆரம்பிச்சோம்னா அவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத
அப்ப இது வரைக்கும் திமுக மேல விஜய் வச்ச அந்த விமர்சனங்கள் கடுமையான விமர்சனமே இல்லையா? பாட்டிலுக்கு 10 ரூபா பாலாஜி அந்த பாட்டெல்லாம் பயங்கரமான விமர்சனம் இல்லை?
அது நீங்க இப்படி புரிஞ்சுக்கலாம். நான் சொல்லியிருக்கிறதுல ஒரு சாம்பிள் தான், உங்களை பத்தி அடுக்கிறதுக்கு அவ்வளோ இருக்கு.
அப்படிதான் புரிஞ்சுக்கணுமா அல்லது இதுதான் உண்மையா?
இல்லை, எதுதான் உண்மையானாக்கா ஒரு கட்சியை விமர்சிக்கிறதுக்கு 1000 காரணம் இருக்கும்ல.
பட் இது வரைக்கும் அந்த விமர்சனம் மிக கடுமையான விமர்சனங்கள் தானே விஜய் வச்ச முன்.
கடுமையான விமர்சனங்கள்லாம் எப்படின்னா, எப்படி சொல்றது, விஜய் இது வரைக்கும் வந்துட்டு தனிநபர் விமர்சனத்தை நோக்கி நகரலை, நான் அதுக்கும் ரெடியா இருக்கன்ற மாதிரி சொல்ல வராரா என்னன்னு தெரியல எனக்கு.
இப்போ பாட்டில் பாட்டில்
பாட்டிலுக்கு 10 ரூபா பாலாஜினாக்கா அவர் அந்த ஒரு காரியத்தை, அந்த காரியத்தை நோக்கி வைக்கிறாரு.
10 ரூபா பாலாஜி அப்படிங்கிறது, பாட்டிலுக்கு 10 ரூபா பாலாஜி தனிநபர் விமர்சனம் தானே அது. அது தனிநபர் விமர்சனம் தானே.
தனிநபர் விமர்சனம்னா என்ன தெரியுமா? உங்களுக்கு தெளிவா புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்க. பொம்மை முதல்வர் அப்படிங்கிறது தனிநபர் விமர்சனம். அடிமை பழனிசாமி அப்படிங்கிறது
பாட்டிலுக்கு 10 ரூபா பாட்டிலுக்கு 10 ரூபா பாலாஜிங்கிறது தனிநபரா இல்லையா?
பாட்டிலுக்கு 10 ரூபாங்கிறது வந்து ஒரு பர்சனாலிட்டி விமர்சிக்கிற விஷயம் கிடையாது. அவர் செய்த ஒரு தவறை விமர்சிக்கிறது.
தனிநபர் விமர்சனம் தானே.
தனிநபர் விமர்சனம்னா இப்படி நீங்க புரிஞ்சுக்கணும், ஒரு பர்சனாலிட்டியை டேமேஜ் பண்றது, அடிமை பழனிசாமி வார்த்தைகளை பிரயோகப்படுத்துறது, பொம்மை முதல்வர் இல்ல, அது வந்துட்டு ஒரு பர்சனாலிட்டியை அட்டாக் பண்றது கிடையாது.
இது தனிநபர் தாக்குதல் இல்லையா? தனிநபர் தாக்குதல் இல்லை. நல்ல பேர் வாங்கி வச்சிருக்கா, அதை டேமேஜ் பண்ணி விடுவோம்,
ஒரு பர்சனாலிட்டி அப்படின்னா நீங்க யாரையும் விமர்சனமே பண்ண முடியாது அரசியல்ல.
அதுதான். அப்ப இது தனிநபர் விமர்சனங்கிறத ஒத்துக்கிறீங்களா?
அது விமர்சனம் தனிநபர் இங்க உங்களை தனிநபர்னா விமர்சனம். இப்ப ஸ்டாலின் குறித்து விமர்சனம் வைக்கிறாரு. நான் சொல்றது இப்ப நான் உங்களை வந்து உங்களை செயல்பாடுகளை விமர்சிக்கிறதுக்கும் உங்களை வந்து தரம் தாழ்த்தி பேசுறதுக்கும் ரெண்டு வித்தியாசம் இருக்குல்ல. தரம் தாழ்ந்து தனிநபர் விமர்சனம் இருக்குல்ல. இப்போ உங்களை நான் ஒரு வார்த்தையை போட்டு உங்களை ஒட்டு மொத்தமா உங்களை டேமேஜ் பண்றது ஒண்ணு இருக்கு, உங்களுடைய செயல்பாடுகளை விமர்சிக்கிறதுன்னு ஒன்று இருக்கு.
அப்ப பாட்டிலுக்கு 10 ரூபா பாலாஜிங்கிறது தரம் தாழ்ந்து விமர்சனம் இல்லையா?
அவரை டேமேஜ் பண்ணல. இப்ப பாலாஜியை வந்துட்டு வேற ஏதாவது வார்த்தை சொல்லி, இப்ப நான் சொன்ன மாதிரி அடிமை பழனிசாமி, டயர் நக்கி இப்படிலாம் பேசுறாங்கல்ல, ரொம்ப தரம் தாழ்ந்த ஒரு விமர்சனம் நடக்குதுல்ல அரசியல் களத்துல. பொம்மை முதல்வர், ரோபோ முதல்வர் அப்படின்றாங்கல்ல, அந்த மாதிரி விமர்சனம்
அப்படின்னா பாட்டிலுக்கு 10 ரூபா பாலாஜிங்கிறது தனிநபர் விமர்சனம், தரம் தாழ்ந்த விமர்சனம் இல்லையா?
கிடையாது. தரம் தாழ்ந்த விமர்சனம் கிடையாது, அது அரசியல் விமர்சனம் தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. நீங்க தரம் தாழ்ந்த விமர்சனத்தை பார்க்கணும்னாக்கா திமுக பேச்சாளர்கள் யாராவது பேசி அந்த வீடியோ எடுத்து போட்டு பாருங்க. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இல்ல வேறு சில பேச்சாளர்கள்லாம் போட்டு, அப்படியா இல்ல அந்த மாதிரி வந்துட்டு அதிமுகவில் அந்த மாதிரியான ஆட்கள் இருக்கிறாங்க.
தலைமை இப்ப திருந்திட்டார் போலே சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி.
திமுக அதுக்கு பேர் போன கட்சி, மேடை பேச்சுகள்லாம் இருக்காங்க.
எங்க அக்கா ஒருத்தங்க இருக்காங்க.
அதிமுகவிலேயும் அதே மாதிரியான ஆட்கள் இருக்காங்க, பதிலடி கொடுக்கறதுக்கான சில வேலைகள்லாம் அவங்களும் செய்வாங்க. அப்ப இந்த ரெண்டு கட்சியும் அந்த மாதிரியான விமர்சனங்கள் பண்ணுவாங்க. அப்ப நாங்க அதுக்கும் நாங்க தயாருன்ற மாதிரியான ஒரு இதை ஆல்ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆதவர்ஜுனா வந்துட்டு ஏற்கனவே வாடா போடான்னு சில ஒருமையெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு, அவன் இவன் பேச ஆரம்பிச்சிட்டாரு.
அப்ப இது டீசெண்டான அரசியலா, நாகரிகமான அரசியலா?
டீசெண்டான பாலிடிக்ஸ் கிடையாது.
ஆனா விஜயோட ஸ்டேட்மெண்ட்ல அப்படி இருக்க
நான் தான் சொல்றேனே, நான் ஆரம்பத்திலே உங்ககிட்ட பேசும்போதே சொன்னேன், பாலிடிக்ஸ் வந்ததுக்கு அப்புறம் இந்த டீசென்ட்டு கொடுத்துருக்காரு.
இல்ல. விஜய் அப்படி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காருன்னு சொல்ல வரேன் நான்.
நான் அதை முன்னாடியே சொல்லிட்டேன் உங்களுக்கு, டீசென்ட்லாம் உங்களால கடைபிடிக்க முடியாது.
இப்ப விஜய் பொய் சொல்றாரா?
பொய்லாம் சொல்லலை, அவர் கடைபிடிக்கணும்னு நினைக்கிறாரு, கடைபிடிக்க விட மாட்டாங்க, கடைபிடிக்க முடியாது, அதான் விட மாட்டாங்க.
அதாவது ஒரு கடைபிடிக்கல. அப்ப அந்த பார்டர் லைனை தவெகவே தாண்டிருச்சு.
அரசியல் களத்துல தாண்டிடுவாங்க, அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு.
அப்புறம் ஏன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, நாங்க நாகரிகமான அரசியல் பண்றோம்.
அது ஸ்டேட்மெண்ட் அரசியல்ல வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்து காப்பாற்றணும்னா யாராலையும் காப்பாற்ற முடியாது.
அப்ப விஜயும் சும்மா பேருக்கான ஸ்டேட்மெண்ட் தான் அது.
திமுக ஆமா டீசென்ட் பாலிடிக்ஸ் பண்ணணும்னு நினைச்சாலும் முடியாதுன்றது தான் நான் அப்பல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். ஆக மொத்தம் இதான் பண்றாங்க. ஒரு பாட்டிலார போட்டிருந்தார் அதுல அந்த ஓடி விளையாடு பாப்பாவை வச்சு,
ஆமா, ஓடி விளையாடு பாப்பா அப்படியே உல்டா பண்ணி, பவளவிழா பாப்பா நீ பாசாங்கு காட்டல் ஆகாது பாப்பா, நீ நல்லவர் போல நடிப்பதை பார்த்து நாடே சிரிக்குது பாப்பான்னு விஜய் அந்த அந்த பாட்டை உல்டா பண்ணி இன்னைக்கு ஒரு பாட்டு பாடியிருக்காருல்ல, இது எப்படி பார்க்கறது?
அதான் அவ்வளவுதான். அதான் இவர் வந்துட்டு இப்போ ரொம்ப இன்ஆக்டிவாக இருந்தார் ஒரு 1.5 மாதம். ஆக்டிவாக வரதுக்கான முயற்சி எடுக்கிறாங்க. அப்போ திமுகவை அவங்க வந்து டெலிபரேட்டாக ஒரு விஷயம் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக என்னன்னாக்கா, இப்போ ஒரு அறிவு திருவிழான்னு ஒன்று நடத்துகிறாங்கனாக்கா அங்கே விமர்சனம் வைக்கிறதுக்கு பல்வேறு விஷயங்கள் இருக்குது. எதிர்கட்சியான அதிமுகவை தாண்டி தவெக மேலே கவனம் செலுத்து திமுகனாக்கா ஏதோ ஒரு வகையில் ஒரு டிஸ்டர்பிங் ஃபேக்டராக விஜய் இருக்காருங்கிறத அவங்களும் வெளிப்படுத்துறாங்க. அப்போ இதை நம்ம இதுதான்டா சான்ஸ், விஜய்க்கு இதான சான்ஸ், தன்னை பற்றி பேச எப்படா பேசுவாங்கன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, கவனம் கொடுப்பாங்கன்னு. இப்போ எப்படி வந்துட்டு நீங்கள் சொன்னீங்கல்ல seeman ஐ வந்து புறந்தள்ளுறாரு விஜய்ன்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி அவங்க புறந்தள்ளிக்கிட்டே இருந்தாங்கன்னா பிரச்சனை கிடையாது. விஜயினுடைய இம்பாக்ட் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத அவங்க புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஏன்னா விஜய் வந்துட்டு நீங்கள் நினைக்கிற மாதிரி சீமானோ இல்லை முதல் தேர்தலை சந்தித்த seeman சொல்கிறேன், இன்னைக்கு சொல்றேன் நான், முதல் தேர்தலில் 1% தான் seeman, சீமானுக்கு யார் ஓட்டு போடுவாங்கன்னு யாருக்குமே தெரியாது. அதே போல் ஒரு கமலஹாசன் ஒரு 3% ஓட்டு வாங்குறாரு, அப்படிப்பட்ட விஜய் கிடையாதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருக்கேன், விஜயினுடைய ஓட் பர்சன்டேஜ்ங்கிறது வந்து 12 to 50%, 12 முதல் 15% வரைக்கும் இருக்குது. அப்போ அது சாதாரண விஷயமா அவங்க எடை போட விரும்பலை. அதுக்காக இந்த சான்ஸை விஜயும் பயன்படுத்திக்கிறாரு. அப்போ என்ன பண்றாப்புல, சரி ஒரு பெரிய அறிக்கை விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கா மாஸ் கட்சின்னு அவர் அவரே போட்டுக்கிறாரு. அது ஓகே, அவர் வந்துட்டு போட்டுக்கிறது ரொம்ப பாசிட்டிவ். ஏன்னா இதுதான் ஜென்சி உரையாடல்னு நினைக்கிறேன், ஜென்சி கூட இப்படி தான் உரையாடல்னு நினைக்கிறேன். அப்போ இந்த மாதிரியான பாட்டெலாம் போட்டு யாரும் கண்டிப்பாக எழுதி தான் கொடுத்துருப்பாங்க அது. அப்போ அது பாஸ்
அப்படின்னா விஜயோட ஸ்பீச்சிலேருந்து தான் 2K கிட்ஸுக்கு பிடிச்ச மாதிரியான பேச்சை திமுக பேச்சாளர்கள் கற்றுக்கொள்ள வேண்டுமா?
எது
விஜயோட பேச்சோடைய சாராம்சத்திலேருந்து தான் திமுக பேச்சாளர்கள், திமுக தொண்டர்கள் அந்த ஜென்சியோட ஸ்டைலை புரிந்து கொள்ள வேண்டுமா?
இல்லை இல்லை அப்படி கற்றுக்க இல்லை இல்லை அதுதான் ஒட்டுமொத்தமாகவே அணுகுமுறையை வந்துட்டு ஜென்சிக்காக நம்ம மாற்ற வேண்டிய கட்டாயம் இருக்குது. நம்ம எப்படி
இப்போ விஜய் பேசுறது தான் 2K கிட்ஸோட அந்த ஃபார்முலாஸ்.
அப்படி கிடையாது, ஈஸியாக அவங்க ஃபேன்ஸ் கூட கனெக்ட் ஆகிக்க முடியல. அவர் என்ன பண்ணுறாரு, அந்த ஸ்டைலில் அவங்களுக்கு எது ஈஸியாக ரீச் ஆகுமோ. இப்போ இந்த பாட்டு ஒன்று போட்டு கொடுக்குறாப்புல, இப்போ இவன் சொன்னாலும் புரியாது. அப்போ திமுகவை குறித்த ஒரு பாட்டை வந்துட்டு இப்போ வெளியிட்டாப்லையா, இப்போ இதை கடைசி வரைக்கும் அவன் ரீல் பண்ணுவான், இந்த பாட்டை பாடுவான். இப்போ என்ன சொல்கிறான், இது என்ன பாட்டு அது,
ஓடி விளையாடு பாப்பா பாட்டு
ஓடி விளையாட பாட்டு பாப்பா உல்டா பண்ணிருக்காங்க. அதாவது பவள விழா கண்ட பாப்பா நீ பாசாங்கு காட்டாத நாடறியும் நீ நல்லவன் இல்லை என்று அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த போட்டிருக்கிறாப்புல இல்லையா. அது வந்து நல்ல விஷயம் தானே. அவங்க ஒரு கண்டென்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காரு, அவங்கள அதாவது எதிர்க்கிறதுக்கு ஒரு கண்டென்ட் கொடுத்துட்டே இருக்காரு. திருப்பி திமுக சார்பில் நிறைய எழுத போறாங்க, இதுக்கு எதிர்த்து இதுக்கு எதிர்பாட்டில் எழுத போறாங்க திமுக கூட்டணி கட்சியில இருந்து. இதுல என்னன்னாக்கா admk ஒரு பக்கம் சைடில் நின்று விசிட்டரா வேடிக்கை பார்க்குறாங்க.
சைலண்டாக பார்க்குறாங்க, கையை கட்டிட்டு வேடிக்கை பார்க்குறாங்க என்ன நடக்குது.
ஏடிஎம்கேக்கு ஒரு வகையில் ஆரோக்கியமான விஷயம் தான். ஏன்னா வந்துட்டு ரெண்டு
திமுக மீதான வெறுப்பு, அதிமுகவுக்கு ஆதரவு நிலைப்பாடு இல்லையா?
எப்படி போகும்னா, இது என்னன்னா இவங்க சைலண்டாக வேடிக்கை பார்க்கறது மூலமா இவங்க அன்பாப்புலர் பண்றது நல்லது ஏடிஎம்கேக்கு.
ஓகே.
எங்க ஏடிஎம்கேக்கு சிக்கலாக போகும்னாக்கா அந்த அன்பாப்புலர் பண்ற அந்த ஓட்ஸ் வந்துட்டு tvk ரிசீவ் பண்ணாதான் ஏடிஎம்கேக்கு பிரச்சனை. ஏடிஎம்கே வந்துட்டு இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து பாருங்க, dmk விட admk tvk அதிகமாக அடிக்கும். ஏன்னா இப்போ tvk admk கூட வரப்போறதுலாம் தெரிஞ்சிருச்சு. இது வரைக்கும் பழனிசாமி அவர்கள், edappadi palanisamy அவர்கள் காட்டின முகம் வேற.
பச்சை குழந்தை எப்பான்ற மாதிரி முகத்தை காட்டினாப்புல இது வரைக்கும் தவெகவுக்கு ஆதரவா. இப்போ அவங்க கூட்டணிக்கு வரப்போறதுலன்னு தெரிஞ்ச உடனே இவங்கெல்லாம் அடிச்ச அடி என்ன, அதிமுகவும் சேர்ந்து ஒரு அடி அடிக்கும் பாருங்க. அதுதான் அரசியல். இப்போ நீங்க வரலன்னு தெரிஞ்சு போச்சு, உங்கள்கிட்ட எனக்கு ஆதாயம் இல்லை, அப்புறம் உன்னை எதுக்கு நான் வந்துட்டு காப்பாற்றணும், பச்சை குழந்தை மாதிரி நான் அவனுக்கு பக்கத்துல நிக்க வச்சு கை மேல தோல் போட்டு நிக்கணும்.
அப்ப edappadi palanisamy இது வரைக்கும் அடிச்ச 10 பேருமே டான்ல, அந்த டான் லிஸ்ட்ல இப்ப விஜய் வந்துருவாரா?
அன்னைக்கு விஜய் இல்ல
அப்ப விஜயும் தாக்கப்படுவாரா அதிமுகவால்?
இதுதான் அரசியல். மும்முனை அரசியல், நாலு முனை அரசியல் தான் அரசியல் தெரிஞ்சு போச்சு. seeman, விஜய், எடப்பாடி, ஸ்டாலின் 4 பேரும் நேர்கோட்டை நிக்க போறாங்க. 4 பேருக்கு போட்டினாக்கா
எடப்பாடியால் விஜய் தாக்கப்படுவாரா?
பயங்கரமா தாக்கப்படுவார் விஜய். எடப்பாடியால் மட்டும் கிடையாது, அதிமுக தலைவர்கள் எல்லாருமே வந்து விஜயை கடுமையா விமர்சிப்பாங்க, விஜய் இழுப்பாங்க. விஜய் ஏதாவது ஒரு இடத்துல அதிமுக தொட்டாருனாக்கா கடுமையான விமர்சனங்களை எதிர்கொள்வாரு. விஜய் ஒரு விஷயத்த பண்றாரு, அதிமுக தொடவே மாட்டாரு. அதுவுமே அவருக்கு வந்துட்டு ஒரு டிராபேக் தான். எந்த அளவுக்கு dmk அன்பாப்புலர் பண்றாரோ அந்த அளவுக்கு admk அன்பாப்புலர் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கு. admk வந்து is no மோர்னு அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அது அப்படி கிடையாது. admk is still in the ground.
ஆனா Annamalai அப்படிங்கிற ஆலமரத்தையே சாய்ச்சவர் எடப்பாடி அவர்கள்.
அண்ணாமலை ஆலமரமெல்லாம் எனக்கு தெரியாது.
சரி, இப்படி வச்சுக்கலாமா? டிடிவி தினகரன் சசிகலாங்கிற ஆலமரத்தையே சாய்ச்சவர் எடப்பாடி அவர்கள். அப்படி பார்த்தா சினிமாவில இருந்து மாஸ் கட்சியா, மாஸ் லீடரா வந்திருக்கக்கூடிய விஜய் அப்படிங்கிற டானை edappadi palanisamy டான் அடிச்சு வீழ்த்திடுவாரா அரசியல் களத்துல?
கடைசியில எல்லாருக்குமே ஒரே நோக்கம் தான், எல்லாரும் எல்லாரையும் போடணும், போட்டு அவங்க அந்த இடத்துக்கு போகணும். அப்போ அதுதான் எடப்பாடிக்கு நோக்கம், ஸ்டாலினுக்கு அதான் நோக்கம், விஜய்க்கு அதான் நோக்கம்னாக்கா,
WWE wrestling மாதிரி சொல்றீங்களே,
சண்டை அதான் நோக்கம்னாக்கா அதான் யதார்த்த களம். அப்போ கடைசியில கடுமையான போட்டி இருக்கும். ஒரு பக்கம் ஸ்டாலின், ஒரு பக்கம் எடப்பாடி, இன்னொரு பக்கம் விஜய். விஜய்க்கு வந்து இது புது அனுபவமா இருக்கும். எடப்பாடிக்கும்
எடப்பாடி அடிக்கிறது விஜய்க்கு புது அனுபவமா?
இல்லை, 2 பேர் அடிக்கிறதுமே இப்போ அது ஆல்ரெடி வந்துட்டு திமுக எப்படியான ஒரு அணுகுமுறையை கையாளுறாங்கிறத பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ இன்னொரு திராவிட கட்சியும் இன்னொரு ஆண்ட கட்சியும் வந்துட்டு சேர்ந்து ஒரு தாக்குதல் நடக்குது. அது எல்லாருக்கும் நடக்கிறது தானே இப்போ கவனம். ஆனால் எனக்கு நானும் இப்படி தான் பார்க்குறேன். admk வும் பெருசாக தவெகவை டச் பண்ண மாட்டாங்க. அவங்கள தொடாத வரைக்கும் டச் பண்ண போகிறது கிடையாது. admk dmk இந்த நரேட்டிவ் தான் செட் பண்ணுவாங்க. உனக்கு எனக்கு தான் போட்டி, நீ எதிர்த்தாப்புல நில்லு, நான் எதிர்த்தாப்புல நிற்கிறேன், 1000 தான் இருந்தாலும் நீ நானும் அண்ணன் தம்பி, ஒன்று நீ ஜெய் இல்லை நான் ஜெய், இதுதான் மனநிலையாக இருக்குமே தவிர உள்ளுக்குள்ள அவங்களுக்குள்ள நிறைய இந்த மாதிரியான ஒரு போக்கு தான். நீங்கள் நிறைய இந்த டிவி டிபேட் ஷோலே பார்க்கலாம். யாரை கேட்டாலும் திடீர்னு என்ன சொல்லிடுவாங்கனாக்கா அதிமுக திமுக தான் போட்டி அப்படின்னுடுவாங்க, தாவேக்காலாம் கிடையாது அப்படின்னுவாங்க. ஆக இதுதான் வந்து களமாக இருக்கும். விஜய்க்கு வந்துட்டு ரொம்ப புதுசாக இருக்கும். இவங்க என்னெல்லாம் பண்ண போகிறாங்க, தேர்தல் நெருங்க நெருங்க 2 பேரும் அட்வென்ச்சரஸாக பல விஷயங்களை உங்களுக்கு கொடுப்பாங்க, தவெக கொடுப்பாங்க. நான் அது எப்படி சொல்கிறேன்னாக்கா களமே ரொம்ப ஹார்டாக இருக்கும். நீங்கள் வந்துட்டு ஒரு சோஷியல் மீடியா அரசியல் பண்ணுறதுக்கும் களத்தில் அரசியல் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. பூத் லெவலில் அரசியல் பண்ணுறதுக்கு, கொடி கட்டுறதுக்கு. இப்போ நான் உதாரணத்துக்கு இப்போ எஸ்ஐஆர் நடந்துகிட்டு இருக்கு. எஸ்ஐஆர் குறித்த விஷயங்கள்லாம் நிறைய போய்கிட்டு இருக்கு. எஸ்ஐஆர் குறித்து ஒரு பக்கம் திமுக வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, அதிமுக ஆதரவு தெரிவிக்குது. எஸ்ஐஆர் ஃபார்ம்ஸ்லாம் கொடுக்கப்பட்டு விட்டுருது, அது தடுக்க முடியாது எல்லாருக்கும் தெரியும். இப்போ கிட்டத்தட்ட 5 கோடி பேருக்கு மேலே விநியோகம் செய்யப்பட்டு விட்டது. அந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுற இடத்துல வந்துட்டு திமுகவுடைய பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் பிஎல்ஏஸ் இருக்காங்க. பூத் லெவல் ஆஃபீஸர் பண்ண வேண்டிய வேலையை, பிஎல்ஓஸ் பண்ண வேண்டிய வேலையை முகவர்கள் பண்றாங்க, பாக முகவர்கள் பண்றாங்க, கட்சி பாக முகவர் பண்றாங்கன்றத அதிமுக காரன் போய் சண்டை போடுறான். எல்லா பாக முகவர்கள் நீ ஏன் வந்து உட்காந்து இந்த வேலையை பாக்குற, நீ என்ன ஆஃபீஸரா, பூத் லெவல் ஆஃபீஸரான்னு பண்றான். தாவேக்காரன் ஒருத்தவங்க கூட போய் கண்டுபிடிக்க மாட்டான், சண்டை போட மாட்டான், எதுவுமே பண்ண மாட்டான்.
ஏன்னா அவனுக்கு தெரியலைங்கிறது.
தெரியல அவனுக்கு இதெல்லாம் எவ்வளவு முக்கியம்னு தெரியல, எதுவுமே தெரியல. அப்ப இதுதான் அரசியல் களம். அப்ப நீ அங்க ஒரு ஆளுங்கட்சியா இருக்கிற, நீ வந்துட்டு பூத் லெவல் ஆஃபீஸர் வேலையை நீ ஏன் பாக்குற? அப்ப நான் எதிர்கட்சினா நீ அப்படியா இந்த விஷயத்தை பேசியிருக்காரா?
இன்னைக்கு அதை தான் அன்புமணி பேசியிருக்காரு. அதாவது தேர்தல் பூத்தில் எவ்வளோ தூரம் ஆக்டிவாக இருக்கணும், எவ்வளோ தூரம் அவேர்னஸோடு இருக்கணும், எவ்வளோ தூரம் களப்பணி ஆற்றணுங்கிறத திமுக கிட்ட இருந்து இந்த பாமக தொண்டர்கள் கற்றுக்கொள்ள வேணும் அப்படின்னு பாமக மாநாட்டில் அன்புமணி இன்னைக்கு பேசியிருக்காரு.
ஆமா, நிச்சயமா திமுக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எஃபெக்டிவா இருப்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் எந்த அரசியல், அதிமுக கூட சம்டைம்ஸ் லெத்தார்ஜிக்கா இருப்பாங்க. அதிமுக வந்து சட்டமன்றத்தை சீரியஸா எடுத்துக்கும், நாடாளுமன்றத்தை ரொம்ப லெத்தார்ஜிக்கா கையாண்ட சில தேர்தல்களை நான் பார்த்துக்கிறேன் நான் பிறந்ததுக்கு அப்புறம். ஆனா சட்டமன்றத்தை ரொம்ப உன்னிப்பா இருப்பாங்க. அவங்களுக்கு தேவை செஞ்சாஜ் கோட்டை தான். எப்பயுமே செங்கோட்டைக்கு குறி வச்சது இல்லை அவங்க பெருசா. ஒரு கட்டத்துல குறி வச்சாங்க, அம்மையார் ஜெயலலிதா 2014 காலகட்டத்தில் ஒரு பீக்குக்கு போனப்ப குறி வச்சாங்க.
மோடியா லேடியா?
ஆனா திமுகவுக்கு வந்துட்டு டெஸ்டினிங்னு ஒன்று கிடையவே கிடையாது. திமுக எல்லா தேர்தலையும் ஒரே மாதிரி தான் பார்க்கும். எந்த தேர்தல் அது வெற்றியோ தோல்வியோ, திமுக பல தோல்விகளை சந்தித்த ஒரு இயக்கம், திராவிட கட்சிகள் அதிகமான தோல்விகளை சந்தித்த இயக்கம். ஆனாலும் கூட அந்த தோல்விக்கும் பின்னாடியும் கூட திமுக தொண்டனுடைய கடுமையான உழைப்பு இருக்கும். அது உள்ளாட்சி மன்ற தேர்தலாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், திமுக காரன் ஒரே மாதிரி தான் சுற்றுவான், ஒரே மாதிரி பம்பரமாக சுற்றுவான். அவங்க இடத்து கற்றுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. நான் அது அதிமுக காரனாக இருக்கட்டும், தவெக காரனாக இருக்கட்டும், திமுக தொண்டனை பார்த்து நிறையவே கற்றுக்கலாம்.
விஜயோட ஸ்டேட்மெண்ட்டை, அதாவது விஜயோட திமுகவுக்கு எதிரான அந்த ஸ்டேட்மெண்ட்டை டீகோட் பண்ணி நிறைய விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம். கண்டிப்பாக பொதுமக்கள் பார்வைக்கு நம்ம வச்சுட்டோம். அவங்க தேவையான விஷயங்களை, வேணுங்கிற விஷயங்களை அவங்க எடுத்து தெரிஞ்சுக்கிட்டோம். நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி நன்றி.